Baahubali first part second part ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி இன்னைக்கு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் SS Rajamouli, MM Keeravani music director, நம்ம பிரபாஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து மறுபடியும் இன்னொரு முயற்சி எடுத்து என்ன பண்றாங்க, ராணா ரகுபதி அவங்கெல்லாம் சேர்ந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து வேற மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்டையும் செகண்ட் பார்ட்டையும் கம்பைன் பண்ணி அதுல எந்தெந்த காட்சி வந்து மிக மிக முக்கியமான காட்சிகளோ அதெல்லாம் வந்து கோர்வையாக்கி ஒரு 3.75 மணி நேரம் படமா வந்து இந்த படத்தை வந்து திரையிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து நம்ம கதைலாம் எல்லாம் தெரிஞ்ச கதை தான், அதே கதையில எல்லாம் எதுவும் மாற்றம் கிடையாது. ஒரே ஒரு டெலிட்டட் சீனை மட்டும் இந்த படத்துல வந்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க. பிளஸ் இன்டர்வல்ல வந்து இந்த பாகுபலி வந்து இன்னும் ஒரு காமிக்ஸ் பிக்சர் மாதிரி இன்னொன்னு வர வேண்டியது வரா மாதிரி அனிமேஷன் ஒரு பிக்சர் வந்து ஒன்னு ரெடி பண்றாங்க. அதை வந்து ஒரு 2 நிமிஷம் போட்டிருந்தாங்க. இது ரெண்டு தான் வந்து இந்த படத்தை வந்து புதுசா சேர்க்கப்பட்டிருக்க தவிர மிச்சம் எல்லாமே ஃபர்ஸ்ட் பார்ட்லயும் ஆல்ரெடி பார்த்த செகண்ட் பார்ட்ல இருக்கிற எல்லா காட்சிகளுமே வருது. அதுல ஒரு சில காட்சிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா வாய்ஸ் ஓவர்ல வந்து காட்சியில ஓட்டிடுறாங்க. எஸ்பெஷலி எந்தெந்த சீனை கட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே உங்களுக்கு வந்து இந்த விஷயம் புரிஞ்சிடும். நம்ம பிரபாஸ் வந்து முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு சின்ன பையனா பெரிய பையனா வளர்ந்து அந்த லிங்கத்தை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஒரு அந்த ஒரு அருவியின் கீழே வச்சிருவாரு. விஜயபுரம் மறுபடியும் மலை மேல ஏறும் போது நம்ம தமன்னா வருவாங்க இல்லையா, அது வரைக்கும் காட்சியில் தொடர்ந்து இருக்கும். தமன்னால இருந்து அங்க இருந்து நேரா அடுத்த காட்சி என்ன போனா அவர் நேரா வந்து தன்னுடைய தாயை காப்பாத்துற சீனுக்கு வந்து அப்படியே மாறிடுவாங்க. அந்த காட்சி அந்த இடைப்பட்ட காட்சியில வந்து வாய்ஸ் ஓவர்ல அப்படியே சொல்லி சொல்லி இந்த மாதிரி தமன்னா இந்த மாதிரி லவ் பண்ணாங்க, அந்த மாதிரி என்னென்ன சீன் அதை அப்படியே வாய்ஸ்ல சொல்லுவாங்க. ஒரு சில காட்சிகள் ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ல அந்த சீன் அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு நேரா என்ன பண்ணிடுறாங்க, அவரை காப்பாத்துற ஒரு காட்சிக்கு போயிடுறாங்க. அங்கிருந்து அந்த மாதிரி பல காட்சி வந்து என்ன பண்றாங்க, அதே மாதிரி திருடனை கண்டுபிடிக்க போற அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த ஒரு இதுல இருந்து அந்த மூன்று பெண்கள் சேர்ந்து ஆடுற ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும், அந்த பாட்டையை கட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்கிற மிஞ்சி மிஞ்சி போனா ஃபர்ஸ்ட் பார்ட்டை 1.75 மணி நேரத்துல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை முடிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்னா அந்த முதல் கதையை, அந்த பாகுபலி ஃபர்ஸ்ட் இருந்து இல்லையா, அந்த மொத்த கதையுமே வந்து 1.75 மணி நேரத்தை முடிச்சுட்டு படத்துக்கு வந்து பிரேக் விட்டுறாங்க. பிரேக் விட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மட்டும் உள்ள வந்து உட்காந்தனா செகண்ட் பார்ட் ஆரம்பிக்குது. செகண்ட் பார்ட் வந்து 2 நிமிஷம் கிட்ட 2 ஹவர் கிட்டத்தட்ட ஓடுது. அந்த 2 ஹவர்ல வந்து அங்க எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா காட்சியும் வந்து ஒரு சில காதல் காட்சிகள் ஒரு சில சண்டை காட்சிகள் வந்து தவிர்த்துட்டு மிச்சம் எல்லா முக்கியமான காட்சி எல்லாமே போட்டு கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து 3.75 மணி நேரம் நம்மள உட்கார வைக்கிறாங்க. இந்த பாகுபலி படத்தினுடைய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படம் வந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் பார்ட் வந்தோடனே பாத்தீங்கன்னா நாங்களாம் தேட்டர்ல போய் படம் பார்க்க போகும்போது நாங்க வந்து தெலுங்கு படத்தை வந்து பொதுவாக தெலுங்கு படத்து மேல எங்களுக்கு வந்து பெரிய அபிப்பிராயம் அந்த நேரத்துல கிடையாது. பாகுபலிக்கு முன்னாடி வந்து அவ்வளவு பெரிய அபிப்பிராயம் வந்து தெலுங்கு படத்து மேல கிடையாது. தமிழ் ஆடியன்ஸ் வந்து எப்பவுமே வந்து தெலுங்கு படத்தை வந்து கிண்டல் பண்ணி தான் இருப்பாங்க, கொஞ்சம் ஓவரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் இந்த பாகுபலி நாங்க மொதல் பார்ட் போய் பார்க்கும்போது வந்து பார்த்துட்டு வரும்போது எங்களெல்லாம் வந்து அதை வந்து ஏத்துக்கவே முடியல. என்னடா ஒரு லிங்கத்தை தூக்கி வச்சு அசால்ட்டா அவன் பல பள்ளத்துல இறங்குறான், அப்படி போறான் இப்படி வரான், என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் இல்லாம அந்த மலை மேல எகுறது, அந்த மொத்த இதையும் ஒரே ஆளா ஜெயிக்கிறதுலாம் வந்து தாங்க முடியாத ஒரு கொடுமையா தான் நாங்க வெளில வந்தோம். ஆனா நம்ப முடியாத அளவுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது தமிழ்நாட்டு மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் ஓட ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து இந்த படத்து மேல எதிர்பார்ப்பாகி போச்சு. அப்படியே டோட்டலா செகண்ட் பார்ட் வந்து வேற ஒரு உலகத்துக்கு வந்து rajamouli எடுத்துட்டு போயிட்டார். நம்ம என்ன ஆயிட்டோம், செகண்ட் பார்ட் படம் பார்க்கும்போது பாகுபலி எல்லாமே பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் எல்லாமே பண்ணுவாரு நம்ம ஒரு கன்வின்ஸ் ஆயிடுறோம் பாருங்க. அந்த மாதிரி பாகுபலி எல்லாமே பண்ணுவார் நம்ம என்ன ஆயிட்டோம், கன்வின்ஸ் ஆயிட்டோம். கன்வின்ஸ் ஆயிட்டு என்ன பண்றோம், அவர் என்ன நம்ம காமிச்சாலும் நம்மளால என்ன பண்ண முடியல, அதை வந்து இது பண்ணுவாப்பா, இது பண்ணுவாப்பலப்பா, இது பண்ணுவாப்பலப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அந்த செகண்ட் பார்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா அமைஞ்சிருந்தது. இப்போ இந்த இதுல வந்து என்ன பண்றாங்க, அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் சேர்த்து கம்பைனா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.75 மணி நேரம் ஓட்டுறாங்க. அந்த 3.75 மணி நேரம் நீங்க உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா தெரிஞ்ச கதை அதே கதையை வந்து 3.75 மணி நேரம் பார்க்கணும். அதுவும் இந்த பாகுபலியை வந்து விஜய் டிவிலையும் நம்ம அந்த தொலைக்காட்சியிலையும் பார்த்து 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 ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு காட்சியும் எப்படி நம்ம எல்லாமே தெரியும். இருந்தாலும் அதை வந்து 3.75 மணி நேரம் தேட்டர்ல உட்காந்து பார்க்கணும் அப்படின்றது வந்து ஒரு உண்மையா வந்து ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமா இருந்தது எனக்குலாம். 3.75 மணி நேரம்ன்றது வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அந்த இன்டர்வலோட சேர்த்து 4 மணி நேரம் உட்காந்து நம்ம பாக்குற அளவுக்கு நம்ம அதே பார்த்த அதே கதைகள் தான் பெரிய பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறோம். அவ்வளவுதான். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறோம். அது ரெண்டு பாட்டையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது என்ன என் மனசுல தோணுச்சுன்னா, இந்த படத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாகுபலியை 1 2 ரெண்டுமே கம்பைன் பண்ணி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல படங்கள் வந்து இப்போ வந்து பல படங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் தனித்தனியா இருக்கு. இப்ப இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னா, எல்லாமே ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்லதையும் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி திரையிட்டு நம்ம திரையில ரசிகர்கள் வந்து நம்ம ரசிகர்கள் வேற வழி கிடையாது. ஒரு நல்ல படம் பாகுபலி எல்லாம் போய் பார்த்துதான் ஆகணும். அது குடும்பத்தில் இருக்கிறவங்க விட மாட்டாங்க, போய் பார்க்கணும். அந்த மாதிரி எத்தனை படங்களை வந்து இந்த மாதிரி பார்க்க வைக்க போறாங்க, 1 2 சேர்த்து கம்பைன் பண்ணி போட போறாங்கன்னு தெரியல. பொதுவா இந்த படத்தை வந்து பாகுபலி நீங்க ஏற்கனவே பல தடவை பார்த்துருந்தீங்கன்னா நல்லபடியா வீட்டுல இருங்க. அதே தான், ஒன்றும் பெருசா ஒன்றும் புதுசு பழசுலாம் கிடையாது. அதையே போட்டா வந்து சில சில காட்சியில கட் பண்ணி மறுபடியும் போட்டு நம்ம வந்து உள்ள உட்கார வைக்க ஒரு முயற்சி பண்ண போறதா இந்த பாகுபலி இந்த எல்லாத்தையும் ஜாயின் பண்ற படம். பெட்டர் வந்து இந்த படத்தை வந்து நீங்க வேற வழியில ரொம்ப நீங்க வந்து சந்தோஷமா இருக்கணும், ஃபேமிலி சந்தோஷமா இருக்கணும், ஒரு பழசு ஒரு பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா போய் பாருங்க. மற்றபடி பல தடவை பார்த்த ஆளுங்க வந்து இந்த படத்தை பார்க்காம வேற என்ன நல்ல படமா பார்த்து ஒரு தமிழ் படத்தை வாழ வைக்க முயற்சி பண்ணுங்க.